எரிக்சன்ஸோட சைக்கோ சோஷியல் டெவலப்மெண்ட் தியரி ஒரு ஆரோக்கியமான தனிநபர் தன்னோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் கண்டிப்பா கடக்க வேண்டிய 8 ஸ்டேஜஸ சொல்லுது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நமக்கு வெவ்வேறு தேவைகள் இருக்கு. நம்ம புது புது கேள்விகளை கேட்கிறோம். நம்மளோட learning அப்புறம் பிஹேவியரை யார் அதிகமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்களோ அவங்கள மீட் பண்றோம். Stage 1, basic trust versus mistrust. நம்ம குழந்தையா இருக்கும்போது இந்த உலகத்தை நம்பலாமா, இது பாதுகாப்பானதா அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். நம்ம இப்போ நம்ம ஒருத்தரை நம்பினா எதிர்காலத்துல மத்தவங்களை நம்பலாம்னு கத்துக்கிறோம். ஒருவேளை குழந்தையா இருக்கும்போது பயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா எதிர்காலத்துல நம்ம சந்தேகத்தையும் அவநம்பிக்கையையும் வளர்த்துக்கிறோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் நம்ம அம்மா தான். Stage 2, autonomy versus shame and doubt. குழந்தை பருவத்துல நம்ம நம்மள உணர்றோம், நம்ம உடம்பையும் கண்டுபிடிக்கிறோம். நாம நாம இருக்கோமா அப்படின்னு கேக்குறோம். ஒருவேளை நாமே நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அனுமதிச்சா நம்ம தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறோம். அப்படி அனுமதிக்கலனா அவமானத்தையும் சுய சந்தேகத்தையும் வளர்த்துக்கிறோம். இதுல அப்பா அம்மா ரெண்டு பேருமே முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. Stage 3, initiative versus guilt. Pre school டைம்ல புது இனிஷியேட்டிவ்ஸை எடுக்க ஆரம்பிக்கிறோம். புது விஷயங்களை முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்புறம் ரவுண்டா இருக்கிற பொருள் எப்படி உருளுது அந்த மாதிரியான அடிப்படை கோட்பாடுகளை கத்துக்கிறோம். அடுத்து நான் இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது சரிதானா, அதையே நான் செய்யலாமா அப்படின்னு கேக்குறோம். நம்ம என்கரேஜ் பண்ணா நம்ம இன்ட்ரெஸ்ட் எதுல இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுவோம். அப்படி என்கரேஜ் பண்ணாம இல்ல நீ பண்றது எல்லாம் சில்லி அப்படின்னு சொன்னா நம்ம குற்ற உணர்ச்சியை வளர்த்துக்கிறோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம மொத்த குடும்பத்துக்கிட்ட இருந்தும் கத்துக்கிறோம். Stage 4, industry versus inferiority. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஆர்வத்தை கண்டுபிடிக்கிறது மூலமா நாம மத்தவங்களை விட டிஃப்ரெண்டான பர்சன் அப்படின்னு உணர்றோம். நம்மளாலையும் ஒரு விஷயத்த சரியா செய்ய முடியும் அப்படின்னு காட்ட விரும்புறோம். நம்ம நினைக்கிறத இந்த உலகத்துல உருவாக்க முடியுமா அப்படின்னு கேக்குறோம். நம்ம டீச்சர்ஸும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நம்ம கருத்துக்கு ஆதரவு தந்தா நம்ம இண்டஸ்ட்ரியஸா மாறுறோம். அப்படின்னா நம்ம ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனா மாறுறோம்னு அர்த்தம். இதுவே நம்ம கருத்துக்கு நிறைய நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்தா நாமே நம்மளை தாழ்த்திக்கிட்டு மோட்டிவேஷனை இழக்கிறோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் ஸ்கூல்ஸும் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. Stage 5, identity versus role confusion. Adolescent ஏஜ்ல நமக்கு டிஃப்ரெண்ட் சோஷியல் ரோல்ஸ் இருக்கு அப்படிங்கிறத கத்துக்கிறோம். நாம நண்பர்களா, மாணவர்களா, குழந்தைகளா, அப்புறம் குடிமக்களா இருக்கோம். நிறைய பேருக்கு அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லைன்ற தட்டுப்பாடு வருது.
இப்ப நம்ம பேரண்ட்ஸ் நம்ம வீட்டை விட்டு வெளியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு அனுமதிச்சா நாம நமக்குன்னு ஒரு அடையாளத்தை கண்டுபிடிச்சிருவோம். அப்படி இல்லாம அவங்களோட பார்வைக்கு ஏத்த மாதிரி நம்மளோட அடையாளத்தை தீர்மானிக்க கட்டாயப்படுத்துனா நம்ம ரோல் என்ன அப்படிங்கறது தெரியாம குழம்பி போய் தொலைஞ்சு போன மாதிரி ஒரு உணர்வை உருவாக்கிறோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம லேர்னிங்க்கு முக்கியமானவங்க நம்மளை சுத்தி இருக்கிற சக மக்களும் ரோல் மாடல்ஸும் தான். Stage 6, intimacy versus isolation. இந்த இளம் வயசுல நம்ம யாரு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் முன்னாடி நம்ம உருவாக்கின ரிலேஷன்ஷிப்ஸை விட்டு இப்ப நாம எப்படி வாழணும் அப்படின்னு தீர்மானிக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். நாம நம்மளையே கேட்டுக்கிறோம், நம்ம லவ் பண்ணலாமா, ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டை உருவாக்கிக்கலாமா, அதனால நம்ம நம்பிக்கையாவும் சந்தோஷமாவும் இருக்கலாம். நம்மளால ஒரு நெருக்கமான ரிலேஷன்ஷிப்பை உருவாக்க முடியலன்னா மத்தவங்க கூட ஒரு கனெக்ஷனே இல்லாம தனியா இருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் உருவாகிரும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம நண்பர்களும் நம்ம பார்ட்னரும் தான் நம்மளோட வளர்ச்சிக்கு மையமா இருக்காங்க. Stage 7, generativity versus stagnation. 40 வயசு அடையும் போது நம்ம கம்ஃபர்டபுளா இருப்போம். நம்ம ஓய்வு நேரத்தை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்துவோம். சமுதாயத்துக்கு பங்களிக்க ஆரம்பிப்போம். நம்ம கவலை இப்ப ஆக்கப்பூர்வமா இருக்கோமா அப்படிங்கறதுல இருக்கும். இந்த உலகத்துல நம்ம அடுத்த தலைமுறைய வழி நடத்துறோம் அப்படிங்கிற நிலையில இருந்தா நம்ம சந்தோஷமா இருப்போம். இதுவே நம்ம சில பிரச்சனைகளை முன்னாடியே தீர்க்காம இருந்தா நம்ம நம்பிக்கை இல்லாதவங்களாகவும் ஒரே இடத்துல தேங்கி இருக்கிற நிலைமையிலையும் இருப்போம். இந்த ஸ்டேஜ்ல வீட்ல இருக்கிறவங்களோ வேலை செய்யற இடத்துல இருக்கவங்களோ நம்மள அதிகமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. Stage 8, ego integrity versus despair. வயசானதுக்கு அப்புறம் நம்ம மெதுவா வாழ ஆரம்பிக்கிறோம். அப்படியே நம்மளோட வாழ்க்கைய திரும்பி பாக்குறோம். அப்ப கேக்குறோம், நான் இதுவரை எப்படி வாழ்ந்தேன்? நல்ல விதமா வாழ்ந்திருந்தா நம்ம மன நிறைவையும் நாணயத்தையும் வளர்த்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா விரக்தியை அனுபவிப்போம். ஒரு மாதிரி எரிச்சலாவும் வெறுப்புணர்வு இருக்கிற மனுஷனாவும் மாறிடுவோம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம மனித இனத்தோடையே கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஜெர்மன் அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட் எரிக் எரிக்சனும் அவரோட ஒய்ஃப் ஜோனும் சைக்கோ சோசியல் டெவலப்மெண்ட்ல செஞ்ச பணிக்காக அவங்கள சமூகத்துக்கு தெரிய வந்தது. சிக்மண்ட் அப்புறம் அனஃப்ராய்டும் தான் இவருக்கு பெரிய தாக்கத்தை கொடுத்தவங்க. ஐடென்டிட்டி கிரிசிஸ் அப்படிங்கிற விஷயத்துக்காக இவர் ஃபேமஸ் ஆனாரு. எரிக்சன் பேச்சுலர்ஸ் டிகிரி முடிக்கலனாலும் ஹார்வர்ட் அப்புறம் ஏ யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா பணி செஞ்சாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.